Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி கடையில் விற்கிற டேஸ்ட்லேயே வீட்டிலேயே மோமோ செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மோமோ செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கோதுமை மாவில் கூட செய்யலாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து சப்பாத்தி பாத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்ததும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே ஊறட்டுங்க. நம்ம மோமோஸ் சட்னி செய்ய இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு அஞ்சு வரமிளகாவை சேர்த்து கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பதினஞ்சு பல் பூண்டை சேர்த்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே முக்கால் டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து அரை டீஸ்பூன் சர்க்கரையை சேர்த்து நல்லா கொதி வரட்டும். இது ஊற சமயத்தில் நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். பக்கத்து அடுப்பில் கொஞ்சம் தண்ணியை கொதி வச்சுருக்கிறேங்க. நம்ம மீல் மேக்கரை இப்போ இதில் சேர்த்து இது அப்படியே ஊறட்டும். நம்ம வேக வச்ச வெங்காயம் தக்காளியில் சட்னி கொஞ்சம் திக்னஸ்க்காக ஒரு டீஸ்பூன் கார்ன் மாவில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே ஆற வச்சுக்கலாம். இப்போ மீல் மேக்கரு நல்லா ஊறி வந்துடுச்சு. இது பச்சைத்தலை நல்லா கழுவி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஃபில்டர் பண்ண மீல் மேக்கரை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்தளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதும் பொடியாக கட் பண்ண கோஸை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கூடவே பாதி கொடை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய கேரட்டை துருவி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டுங்க. ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை, கொஞ்சம் கிரிஞ்சியாக இருந்தால் போதும். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச மீல் மேக்கரையும் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து, அரை டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து, அரை டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதும் கடைசியாக அரை டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ காய்கறியுடைய பச்சை வாசனை போனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். நம்ம பிசைஞ்ச மாவு நல்லா ஊறி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி மாவில் டிப் பண்ணி ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாவை தேய்ச்சி எடுக்கும்போது நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்ததும் ஒரு டப்பாவை வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதும் சுற்றி இருக்கிற எக்ஸ்ட்ரா மாவை ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பீஸை வச்சு நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை ஒரு டீஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி ஒரு கார்னர் பிரித்து இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நம்ம மோமோஸ் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மோமோஸையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் ரெண்டு விதமாக இதில் ரெடி பண்ணியிருக்கிறேங்க. அடுத்து ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். இப்போ இட்லி தட்டை வச்சு நம்ம ரெடி பண்ண மோமோஸை வச்சுக்கலாம்.
இப்போ மூடியை போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. இது வேகிற சமயத்தில் நம்ம சட்னியை அரைச்சிக்கலாம். நம்ம வேக வச்ச வெங்காயம் தக்காளி மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மோமோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எடுத்து காமிக்கிற எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குது. இப்போ இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான வெஜ்ஜு மோமோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு மோமோ சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா கடைக்கு போய் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. வீட்டிலே உள்ள காய்கறி வச்சு இந்த மாதிரி மோமோஸாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசம் இருக்குங்க. இந்த டேஸ்டிங் ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.